நான் இன்றைக்கி மதிய உணவாக நான் ஒரு உணவு சாப்பிட்றேன். மதிய உணவு என்னென்னு பார்த்துக்கோங்க. சுரைக்காய் கூட்டு. சுரைக்காய் கூட்டு. இங்கே வந்து இதான் இன்று மதிய உணவு. சுரைக்காய் கூட்டு. சுரைக்காய் கூட்டு. இதில் வந்து கடலை பருப்புலாம் போட்டு சமைச்சிருக்காங்க. சுரைக்காய் கூட்டு. சுரைக்காய் கடலை பருப்புலாம் போட்டு சமைச்சிருக்காங்க. இது கூட நான் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா, ஊற வச்சு வேக வச்ச பட்டாணி. ஊற வச்சு வேக வச்ச பட்டாணி இது இதோட சேர்த்துக்கிறேன். இதோட மிக்ஸ் பண்ணி ஊற வச்சு வேக வச்ச பட்டாணி இதை சேர்த்துக்கிறேன். அத்தோடு நான் என்ன சேர்த்துக்கிறேன் அப்படின்னா, ஒரு அப்பளம். அப்பளம் வந்து உளுந்து தானே, இதில் அப்பளத்தில் வந்து உளுந்து இருக்குது, அதனால் இது நம்ம சாப்பிடலாம். அப்போ இதில் என்னெல்லாம் இருக்குது? சுரைக்காய் கூட்டு, காய்கறி, சுரைக்காய் கூட்டு, பருப்பு, கடலை பருப்பு, அப்புறம் இது புரோட்டீன், இது பச்சை பட்டாணி, ஊற வச்ச வேக வச்ச பட்டாணி புரோட்டீன். அப்புறம் உளுந்தில் தான் அப்பளம் வந்து உளுந்தில் செய்கிறாங்க, அதுவும் நம்ம சாப்பிடலாம். இப்போ இதை போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட வேண்டியதான். இப்படி மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட வேண்டியதான். இதுதான் மதிய உணவு. அருமையான உணவில் இதில் வந்து உங்களுக்கு வந்து காய்கறி இருக்குது, உளுந்து இருக்குது, புரோட்டீன் அதிலலாம் நிறைய சத்து இருக்குது. உளுந்து வந்து நல்லா உடம்புக்கு எலும்புக்கெல்லாம் ரொம்ப சத்து சொல்லுவாங்க. இடுப்பு எலும்புலாம் உறுதியாக இருக்கணும்னா உளுந்து சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து இந்த இதில் இருக்குது. இந்த மாதிரி எப்படி சோறே இல்லாமல் எப்படி சோறு இல்லாமல் எப்படி சாப்பிட்றது? இதை சாப்பிட்டாலே போதும், வயிறு நிறைஞ்சிரும். இது வந்து நம்ம பசிச்சா தான் சாப்பிட முடியும், பசிக்காமலாம் இதை சாப்பிடவே முடியாது. ஏன்னா சோறு தான் நம்ம பசிக்காமலே சாப்பிடலாம், அது நம்மளை அடிமைப்படுத்தும், இதெல்லாம் அடிமைப்படுத்துது. ஆனால் இதுவும் கொஞ்சம் அடிமைப்படுத்தும், ஏன்னா இதில் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம்ல, உப்பு சேர்த்து சமைக்கிறோம்ல, அது கொஞ்சம் அடிமைப்படுத்துகிற குணம் உண்டு. ஆனால் இதில் வந்து பக்க விளைவுகள் ரொம்ப குறைவு, நோய் வராது. இதில் வந்து நோய் வராது. ஆனால் சோறுலாம் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நோய் வரும். அதனால் இதுவே மிகச்சிறந்த உணவு. இப்படியே இருங்க. உணவு கட்டுப்பாடு, இதுதான் உணவு கட்டுப்பாடு. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, புதுமையாகவும் இருக்குது. இதனால் நமக்கு இன்னும் ஆரோக்கியம் கிடைக்கும், உடல் பருமன் ஏறவே ஏறாது. இப்படி நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்க, இதில் அளவே கிடையாது. ஆனால் சோறு சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சமாக சாப்பிட்டா கூட சோறுலாம் வந்து உங்களுக்கு வெயிட் போடும், சோம்பேறித்தனம் பண்ணும், அதை ரொம்ப அடிமைப்படுத்தும். இது வந்து அடிமைத்தனம் கொஞ்சம் குறைவானது தான். இதுக்கு பதிலாக இதில் நீங்கள் இது போதும். இப்படி மாற்றி மாற்றி காய்கறிகள் பொரியல் அப்படி சேர்த்து சமைச்சு இப்படி வந்து ரொம்ப ஆர்வமாக நீங்கள் இதை சாப்பிட்லாம். ரொம்ப அற்புதமான ஒரு உணவு முறை, மதிய உணவு. எனக்கு இன்றைக்கி தான் மதிய உணவு.